முன்னர் ஆஹா ஜைன உணவு, இன்று ஜைன உணவு கிடைக்குமா? நாளை எங்கே ஜைன உணவு? என்ன உணவு பற்றி ஏதோ சொல்ல வருகிறீர்கள் என்று தானே கேட்கிறீர்கள். ஆமாம் ஆமாம், உணவு பற்றி, குறிப்பாக ஜைன உணவு பற்றி தான் உங்கள் அனைவருக்கும் கூறப்போகிறேன். கேளுங்கள் பவ்யர்களே, நன்றாக கேளுங்கள். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் தங்கியுள்ள முனிவர் பூஜ்ஜியம் நூத்தி எட்டு ஸ்ரீ பிரமான் சாகர் மகராஜ் அவர்களிடம் சங்கா சமாதர் நிகழ்ச்சியில் பக்தர் ஒருவர் கேட்ட கேள்வி இதோ. நான் பல இடங்களுக்கு சுற்றுலா அழைத்து செல்பவன். ஜெயின் உணவுதான் ஏற்பாடு செய்து வருகிறேன். சிகர்ஜி செல்லும் ட்ரெயின், அதில் கூட அவ்வாறான ஏற்பாடு செய்திருக்கிறேன். தொண்ணூறுகளில் திருமணத்திற்கு செல்கையில் எல்லோருக்கும் ஜைன உணவு கிடைத்தது. ஆனால் இப்பொழுது தொண்ணூறு சதவிகித திருமணங்களில் ஜைன உணவு என்று ஒரு சிறிய ஸ்டால் மட்டுமே வைக்கின்றனர். நாலா பக்கமும் மற்ற உணவு வகைகள் தான் இருக்கிறது. இதனை நம் குழந்தைகளுக்கு எப்படி நாங்கள் புரிய வைப்பது என கேட்டார். அதற்கு பூஜ்ஜியம் நூத்தி எட்டு ஸ்ரீ பிரமான் சாகர் மகராஜ் அவர்கள் கீழ்கண்ட பதில் அளித்துள்ளார். இது மிகவும் கடினமான ஒரு விஷயம்தான். திருமணத்தில் ஜைன உணவு ஒரு ஸ்டால் மட்டுமே வைத்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். நான் இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறேன். ஜெயின் திருமணத்தில் இங்கு ஜெயின் உணவு என்று தனியாக ஸ்டால் வைக்க வேண்டிய நிலையா? இந்த நிலை ஜைன சமூகம் முழுவதற்கும் ஒரு களங்கமே. ஜெயின் இல்ல திருமணத்தில் ஜெயின உணவு என்று தனியாக கூறப்படுவது மிகவும் நிந்தனைக்குரிய விஷயம், கோரமான விஷயம். இப்பொழுதெல்லாம் ஜெயினர்கள் கிழங்கு வகைகளை கூட ஜெயின உணவுகளில் சேர்த்து விட்டதாக பார்க்கிறேன். இதனால் உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு போன்றவை சாதாரணமாக உபயோகப்படுத்தப்படுகிறது. காலிஃபிளவர் கூட ஜெயின உணவு என்கின்றனர் மகராஜ். நீங்கள் உங்களுக்கென்று ஒரு இலக்கணம் வகுத்து கொண்டு இதை ஜெயின உணவாகவும் ஆக்கிவிட்டீர்கள். நான் மேலும் ஆச்சரியப்படுவது, ஜெயினர்கள் பார்ட்டியில் மதுபானங்கள் விநியோகிக்கப்படுகிறது. இதை கேட்டதும் மிகவும் அதிர்ச்சி அடைகிறேன். காக்டெயில் பார்ட்டிகள் நடக்கிறது. சமூகம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது? இவற்றிற்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு வர வேண்டும். உள்நாடு வெளிநாடு என்று எல்லா இடங்களிலும் ஜைனர்களுக்கு என்று ஒரு மரியாதை இருக்கிறது. எனக்கு ஒரு கிளிப் பார்த்த நினைவு உள்ளது. மிஸ்டர் திரிவேதி அவர்கள் வெளிநாடு சென்றிருந்தார். அங்கு நான் தாவர உணவாளன், வெஜிடேரியன் என்று கூறினார். அதற்கு அங்கிருந்தவர்கள் நீங்கள் ஜெயினா என்று கேட்டனர். இந்த அளவிற்கு உலகில் ஜைனத்திற்கான மரியாதை உள்ளது. இவ்வாறு ஜைனத்தின் சிறப்பு ஏழு கடல் தாண்டியும் உள்ளது. இன்று ஜைனர்களே ஜைனத்துவத்தை மீறி செய்வது மிகவும் வேதனையான விஷயம். நமக்கு விழிப்புணர்வு வேண்டும். குறைந்தபட்சம் சமூக நிகழ்வுகளிலாவது நமது தனித்துவத்தை மெயின்டைன் பண்ண வேண்டும்.
முன்னேற்றம் என்கிற பெயரில் நமது தனித்துவத்தை இழந்து கொண்டு வருகிறோம். இன்று விமான பயணம், வெளிநாடுகளில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் என்று எல்லா இடங்களிலும் ஜெயின் ஃபுட் கிடைக்கிறது. நாம் இந்த விஷயத்தை மேம்போக்காக பார்க்காமல் விட்டுவிட்டால் நமது தனித்துவம் மறைந்து போய்விடும். இளைஞர்களிடமும் இதைத்தான் சொல்கிறேன். சிறு சிறு நெருடல்கள் தனிப்பட்ட முறையில் எப்படியோ, ஆனால் குறைந்தபட்சம் சமூகத்தில் வெளியில் அதை கடைபிடிக்க வேண்டும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஜெயின் ஃபுட் என்று கேட்டு சாப்பிடலாம். Two thousand fourteen Times of India நாளிதழில் முதல் பக்கத்தில் வந்திருந்த ஒரு செய்தி. பெங்களூரில் இரண்டு திருமணங்கள் ஃபைவ் ஸ்டார் லெவல் ஹோட்டல்களில் நடந்தது. இரண்டிலுமே வேகன் உணவு வகைகள் தான் பரிமாறப்பட்டது. அதாவது தயிர், மோர் போன்றவை கூட வேகன் உணவாகவே இருந்தன. இந்த அளவுக்கு நிறைய வகைகளும் செய்ய முடியும். மக்கள் அதனை வரவேற்றனர். ஆகையால் முதலில் நமது ஜைனத்துவத்தை இழந்து விடாது இருக்க நாம் முயற்சிக்க வேண்டும். அதற்கு முதலில் குரு பக்தர்களாக இருப்பவர்கள், எப்பொழுதுமே குருவின் சிறந்த பக்தர்கள் என்ற வட்டத்தில் வருபவர்கள் முதலில் கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். அவ்வாறு எடுத்துக்கொண்டால்தான் நமது தனித்துவத்தை இழக்காமல் இருக்க முடியும் என்ற பதிலை மகராஜ் கூறி முடித்தார். இந்த தகவலை ஹிந்தியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்த பம்மல் திருமதி லதா ரவிச்சந்திரன் அக்காவை போல இந்த தகவலை சமூக நலன் விரும்பும் நீங்கள் உங்கள் குழுக்களில் பதிவு செய்யவும். நம் சமூகத்தார் இதனை பின்பற்றி நல்ல வழியில் செல்ல ஒரு நிமித்தமாக நீங்கள் அமைவீர்கள். மேலே கூறிய ஜைன உணவு தொடர்பாக நாம் செயல்படுத்த முடியுமா என்றுதானே நீங்கள் கேட்க வருகின்றீர்கள்? ஆம், நிச்சயமாக முடியும். அப்படி தமது குடும்ப நிகழ்ச்சிகளில் முன்னர் ஒரு சிலர் நடத்தி காட்டியுள்ளனர். சமீபத்தில் நடத்தி காட்டியுள்ளவரை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள். கடந்த மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை கொளத்தூரில் வசித்து வரும் நமது சமயத்தை சார்ந்த ஒருவர் தமது வீட்டில் நிகழ்ந்த சுப நிகழ்ச்சி விழாவை கொளத்தூர் பத்மாவதி திருமண மண்டபத்தில் வைத்து நடத்தினார். அந்த நிகழ்ச்சி பொதுவாக மாலையில் வைத்து நடத்துவார்கள். மாலையில் விழாவை நடத்தினால் விழாவில் கலந்து வருபவர்களுக்கு இரவு உணவை அளிக்க வேண்டியிருக்கும் என்பதால் அதனை தவிர்க்கும் பொருட்டு பகலிலேயே அந்த விழாவை வைத்தும் விழாவிற்கு வந்திருந்த இருநூற்று ஐம்பது பேர்கள் அனைவருக்கும் மதிய உணவாக ஜைன உணவையே, அதாவது கிழங்கு, வெங்காயம், பூண்டு, கீரை, தண்டு போன்றவைகளை பயன்படுத்தாமல் அதே சமயம் இவைகளெல்லாம் சேர்த்து சமைத்த உணவின் ருசியை விட ஜைன உணவை எவ்விதத்திலும் ருசி குறையாமல் முக்கியமாக உடலுக்கு சத்துள்ள வகையாக இருக்குமாறு ஏற்பாடு செய்து இருந்தார். நாம் படித்து அறிந்த ஜினதர்மத்தை தமது வாழ்வில் செயல்படுத்திய அக்குடும்பத்தார் செய்தது போல நாமும் இனியாவது செயல்படுத்தலாமே. மற்றவர்கள் ஜைன உணவை குறித்து ஏதாவது குறை கூறுவார்களோ என எண்ணாமல் பல சூட்சும உயிர்கள் துன்பப்படாமல் இருப்பதற்கு நாம் ஏன் ஒரு நிமித்தமாக இருக்கக்கூடாது என எண்ணலாமே. அவ்வாறு செய்வதால் நமக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும் என்பது நமக்கு தெரியும் அல்லவா? அவ்வாறு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய செயலை நாம் ஏன் செய்யக்கூடாது என நாம் எண்ணலாமே. இந்த ஜைன உணவு தொடர்பாக நமக்கான மகிழ்ச்சி செயலை செய்ய மற்றவர்களும் மகிழ்ச்சியை தெரிவிப்பார்கள். யாரும் குறை கூற மாட்டார்கள். என்ன சிந்தனை செய்ய ஆரம்பித்து விட்டீர்களா? செய்யுங்கள், செய்யுங்கள். வாழ்வில் அதை நடைமுறைப்படுத்தி எப்பொழுதும் உயர்ந்த நிலையான மகிழ்ச்சியை அடையக்கூடிய இடமான முக்தியை எல்லோரும் அடையலாம் வாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவு வரும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.